இந்த இன்கிரீடியன்ட்டை வச்சு வெளிநாட்டுல ஒரு ஃபெஸ்டிவலே இருக்கு.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
டொமேட்டோ.
நல்லா தெரியுமா?
தெரியாதுங்க.
ஏன்டா கிராஸா போகுது உன் புத்தி?
ஒரு ஆள் டிஸ்குவாலிஃபை ஆன அப்புறம் நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல.
தப்பு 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 தப்பு.
கக்கு கக்கு என்ன கக்கா? கக்கிருப்பா, கக்கிரு ரொம்ப நல்லது.
இது தப்பா ரைட்டான்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம அடுத்த க்ளூ போலாம்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
இந்த இன்கிரீடியன்ட் ரவுண்டா இருக்கும்.
ஐயோ!
பம்கின் டவுட்டா இருக்கு, வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
புளிப்பாவும் இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டாவும் இருக்கும்.
என்ன இப்படி ஆயிருச்சு?
வெஜிடபிளா ஃப்ரூட்டான்னு ஒரு குழப்பம் இருக்கு.
ஏன் இப்படி கத்திக்கிட்டு ஓடுறான்? செட்டி உள்ள கட்டெரும்பு போய் கடிச்சு வச்சிருச்சா?
இந்த இன்கிரீடியன்ட்ட கையிலேயே ஈஸியா புரிய முடியும்.
இங்கதான் ப்ரோ நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கணும்.
எங்க புத்திசாலித்தனமா யோசி.
வெங்காயமா இருக்குமோ?
ரைட் ஆன்சர் is தக்காளி, டொமாட்டோ.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
எலும்பு ஸ்ட்ரென்த்துக்கு இந்த இன்கிரீடியன்ஸ் ரொம்ப நல்லது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமாலா நம்ம போலாம் வா.
இந்த இன்கிரீடியன்ஸ்க்கும் ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் சம்பந்தம் இருக்கு.
இல்ல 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 இல்ல.
போ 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 போ, அதுதான் அதுதான். போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
என்னது?
ஐயோ ஐயோ நாயே, கூட வரும்போது நல்லா தாண்டா வந்தேன்.
Drumstick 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 drumstick.
இந்த ஒரே டீம்ல ரெண்டு பேர் ஓடுறாங்க.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
பேம்பு. நோ.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
Drumstick drumstick.
ரொம்ப புண்படுத்துறாங்க. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஓகே, அடுத்த க்ளூ.
இந்த இன்கிரீடியன்ஸ் நீட்டமா இருக்கும்.
சோலி முடிஞ்சு.
சோ முருங்கக்காய் அப்படிங்கிறது ரைட் ஆன்சர்.
நண்பர்களே,
கம் ஆன்.
இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது, போயிடு.
அண்ணா நீ நினைக்கிற மாதிரி
போயிடு.
ப்ளூ டீம் கால்ல ஏதா கட்டி போட்டு வச்சிருக்காங்களா?
அந்த பூசணிக்காய் மண்டை கிட்ட சொல்லி வைங்க, என்கிட்ட பேசுன மாதிரி லட்டாக் புட்டாக்குன்னு பேசினா.
எங்களுக்கு ஆக்சுவலி மூளை இல்ல, சும்மாவே இது. மூளை இல்லன்னு நீயே
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
இந்த இன்கிரீடியன்ட் பாத்தீங்கன்னா வெளியே வந்து ரஃப்பா இருக்கும். எல்லா ஃபங்க்ஷன்லயும் கண்டிப்பா இருக்கும்.
அப்படின்னா நீ முன்னாடியே போன் பண்ணி எனக்கு சொல்ல வேண்டியது தானே?
எல்லா ஃபங்க்ஷன்லயும் கண்டிப்பா இருக்கும்.
தேங்காய் தேங்காய்.
இப்ப தெரியுதா அவனை எதுக்கு சேர்த்து வச்சிருக்கேன்னு?
ஓ, பாவக்காய் எல்லா ஃபங்க்ஷனுமா வைக்கிறானுங்க. பைத்தியக்காரனுங்க, எதையாவது வச்சு நம்ம.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க எல்லாம் பைத்தியமா?
தேங்காய்.
வாழைப்பழம். நான் சொன்னேனா இல்லையா வாழைப்பழம்?
யாரா நீ பைத்தியக்காரனுங்களாடா நீங்க? நான் கேக்குறேன்.
ராமரையா வந்து வாழைப்பழம்னு எடுத்துட்டு வந்திருக்காரு. டாலி வந்து தேங்காய் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது
டாலி
டாலி.
ஏன்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
ரைட் ஆன்சர் டாலி எடுத்துக்கிற கோகனட்.
இந்த இன்கிரீடியன்ட்டுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்கு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நாய்க்கும் பூனைக்கும் இந்த இன்கிரீடியன்ட் கொடுக்கிறது நல்லது இல்ல.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
பூண்டு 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 இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு இஞ்சி இல்ல என்ன பூண்டு இஞ்சி இல்ல என்ன பூண்டு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையா நீ?
அப்ப குரேஷி சாப்பிடாத.
யோ, அத நாயிட்ட கேளியா, என் கிட்ட கேக்குற?
தம்பி போயிரு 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 போயிரு. நானாப்பா சேர் எடுத்து மண்டையா பொளந்துறேன் பாத்து.
எப்பவுமே இந்த இன்கிரீடியன்ட் கூட்டமா தான் இருக்கும்.
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே டாக்டர்.
புரியல இல்ல?
ஏய் இலையா, பிரியாணி இலையா, பிரியாணி இலையா, பிரியாணி இலையா.
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
பிரியாணி ஏன்னா மண்ணுக்குள்ள வருது.
சும்மா போறவனை எப்படி அடிப்பீங்க?
என்ன அடிப்பீங்க?
நான் சொல்லட்டுமா? ஆனியன் தான், ஆனியன் தான்.
போ போ.
ஐயோ யாரோ ஓடுறாங்க.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on start.
அதை எடுத்துட்டு பாஸ்தாவா, அதை எடுத்துட்டு பாஸ்தாவா.
புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
ஐயோ
டேய் அப்புறம் செஞ்சீங்களா பாத்ரா?
வெங்காயமா?
ஐயோ ஐயோ
ஐயோ, அட நாசமா போற.
ஐயோ ஐயோ.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
கூட்டமா இருக்கும், மண்ணு கீழ இருக்கும் அப்படின்னு சொல்லி போனா சின்ன வெங்காயத்தை எடுத்துட்டு வந்தான் பாருங்க. அஞ்சு வருஷம் குக்கு வித்து கோமாளியில எக்ஸ்பீரியன்ஸ்னு எடுத்தோம். அஞ்சு வருஷம் என்ன
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இந்த இன்கிரீடியன்ட் வெள்ளை கலர்ல இருக்கும்.
பூண்டு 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 தான்.
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே நீங்க.
ஓடியா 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 ஓடியா.
வெளுத்துள்ளிடா, டேய் வெளுத்துள்ளிடா.
பாத்து பாத்து அடிபட்டு ரத்தம் வந்துரு போகுது.
ரைட் ஆன்சர் is வெள்ளை பூண்டு.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
வெளுத்துள்ளி வெளுத்துள்ளின்னுவா மேடம். இப்ப அவனை போய் உள்ள வெளுக்கிற வெளுல பாருங்க அவன்.
ஆனா நீங்க ஏதோ கோவமா திட்டுறீங்க தெரியுது, ஆனா என்னதான் புரியலண்ணா.
ராஜு கேக்குறான், இந்த அறிவை வச்சுக்கிட்டு என் டீம் கேட்டா வந்தேன்னு ராஜு கேக்குறான்.
எனக்கு என்ன அறிவு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அறிவு இருந்திருந்தா படிப்பை பாதியிலேயே விட்டுருப்பியா?
இந்த அறிவை வச்சுக்கிட்டு என்ன ஏன்டா செலக்ட் பண்ண வெண்ண அப்படின்னு கேட்டோம். நானா செலக்ட் பண்ண?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பூமிக்கு கீழே விளையிற ஒரு பொருள். ரெண்டாவது க்ளூ. ரெண்டாவது க்ளூ பூமிக்கு மேல தண்ணி ஊத்துவாங்களா?
நக்கல்யா அவனுக்கு.
இது உள்ளுக்குள்ள வெள்ளையா இருக்கும். உருளைக்கிழங்கு.
ஏய் ஏன்டா கத்துற?
மல்லிகா ஏன் ஏன் கத்துற? சரி சரி சரி.
அடுத்த க்ளூ.
இதுதான் முதல் முதல்ல ஸ்பேஸ்ல வளர்ந்த ஒரு காய்.
இதெல்லாம் யோசிக்கிறது யாரு?
இவன் தான்.
நீதானா?
மின்வெளியில மலர்ந்துச்சா? எங்களை பார்த்தா லூசு பயலுக மாதிரி தெரியுதா?
இது ஆமா. ஐயா
பச்சையா சாப்பிட முடியாது, சமைச்சு தான் சாப்பிட முடியும்.
பொட்டேட்டோடா.
ஐயோ பாப்ரே, அது இல்லப்பா.
வேற எது?
அப்ப நாங்க பைத்தியம்னு கன்ஃபார்மே பண்ணிட்டீங்களா? எல்லாத்தையும் குக் பண்ணி தானே சார் சாப்பிடுறோம்.
ஏய்
டேய் டேயா.
ஆமாண்டா. நம்ம ஆளுங்க என்னடா பண்றாங்க?
சரி சும்மாவாவது போய் பொட்டாட்டோ எடுக்கலாமே.
இது வந்து கிச்சன்ல இருக்கும், பீச்ல இருக்கும், தியேட்டர்ல இருக்கும்.
இது அப்படி எனக்கு தெரியாது. மாட்டேன் எனக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும் எப்படியே போட்டு கிழிச்சிருப்பேன்.
என்ன எடுத்த அட பருபாவி,
அட பைத்தியங்களா.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
What is this nonsense?
நீங்க எடுத்துட்டு வந்தது என்னது?
முள்ளங்கி.
முள்ளங்கி சூப்பர்.
இங்க வா.
ஓகே, அடுத்தது சுனிதா, நீங்க எடுத்துட்டு வந்தது Sweet potato.
ஸ்வீட் பொட்டேட்டோ.
யாரா நீங்களா? யாருப்பா நீங்க?
ஃபைனலான க்ளூ, இத யூஸ் பண்ணி பண்ற சிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ்.
இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவுல சொல்லியிருந்தா உன்னை அங்கேயே குப்புற போட்டு செருப்ப கழட்டி அடிச்சிருப்பாங்க. அதான் இல்ல.
என்ன சிப்ஸ்? முறுக்கு.
ஏ சிப்ஸ், ஏ சிப்ஸ், ஏ சிப்ஸ்னா ஓடு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
குச்சி சிப்ஸ். என்ன சிப்ஸ்?
ஏ குச்சி சிப்ஸ்க்கு போயிட்டாலே அடியே.
உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் இருக்கு. இஞ்சி சிப்ஸ், இஞ்சி சிப்ஸ்.
ஐயா, இவளை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
சோப்பா, இவங்க கூட போராடுறதே நமக்கு வேலையா போச்சு.
ஏய் எடுத்துட்டாடி, எடுத்துட்டாடி, ஏய் மேம், எடுத்துட்டு போல மேடம்.
எடுத்துட்டாளே அவ.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
எப்படிடா?
என்னது?
பொட்டேட்டோ.
அது தானடா ரொம்ப நேரம் கையில வச்சிருந்தேன்.
இந்த பாரு, இந்த பாருடா.
என்ன ஒரு லூசு பாரு அவ. The right answer is உருளைக்கிழங்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
இது இந்தியாவுடைய national fruit.
Sir vadacurry. வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன
National fruit mango.
Mango mango mango. போ போ, சுனு சுனு.
Come on Dolly, come on, come on, super. நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
மாம்பழம் is the right answer.
மொத்தம் ஆறு ரவுண்ட் வச்சிருந்தாங்க. அந்த ஆறு ரவுண்ட்ல ரெண்டு ரவுண்ட் தான் ப்ளூ டீம் வின் பண்ணிருக்காங்க.
சரி சரி.
நாலு ரவுண்ட்ல வின் பண்ணிருக்காங்க red team. So advantage task win பண்றது ரெட் டீம்.
சௌந்தர்யா, வரலாம் உனக்கு இருக்கு.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
உருளைக்கிழங்க கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான் அங்கேயே.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
மண்ணுக்கடியில விளைய வேண்டியது அது கிடையாது, இவதான்.
என்னடா சொல்ற?
இத்துடன் இந்த நிகழ்ச்சி.
தம்பி ஒரு நிமிஷம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.